மாம்சமும் ஆவியும் ஒன்று கொண்டு விரோதமா இருக்கிறது. உங்க சொந்த மாம்சம் ஆவிக்குரிய வாழ்க்கை விரோதம் போராடுது. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை சொந்த மாம்சம் போராடுது. அங்க யார் ஜெயிக்கிறா? இங்க நீங்க ஆவியில ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், மாம்சத்தை ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால், இங்க மிகப்பெரிய ஆயுதம், உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம் எதுனா உபவாச ஜெபம். உபவாச ஜெபம். பவுல் சொல்றப்பல, பிரசங்கிக்கிறவனாகிய நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி நான் கீழ்ப்படுத்துகிறேன் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்ற அருமையான வார்த்தை. என் அன்பு தேவஜனமே, இந்த மாசத்தினுடைய கடைசி மூன்று நாட்களுக்குள்ளே வந்திருக்கிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வாரத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தோத்திரம் உண்டாவதாக. நீ ஆண்டவர் இந்த மாசத்து மூணு கடைசி இந்த மூணு நாள்ல நீங்க என்ன பண்ண போறீங்க? உபவாசம் இருங்க. இந்த இருபத்தெட்டு, இருபத்தி முப்பது, ஆமா, உபவாசம் இருங்க. மூன்று உபவாசம் இருங்க. இந்த மாசம் வரைக்கும், இத்தனை மாசம் வரைக்கும், எட்டு மாசம் வரைக்கும் நடத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். நடத்த போற ஒன்பதாம் மாசத்துக்காய் ஸ்தோத்திரம். தேவை சந்தித்தீரே ஸ்தோத்திரம். பிறகு மாசத்துக்காக காத்திருக்கிறேன். தேவைகள் மிக பெரிது, உம்மண்டைக்கு இருக்கிறேன். என்னை ஆசீர்வதிங்க. வீடு எடுத்து போடுங்க. சம்பளத்தை ஆசீர்வதிங்க, வருமானத்தை ஆசீர்வதிங்க, பெருக்க உண்டாக்குங்க, அதுல விருத்தி உண்டாக்குங்க, மீதம் எடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணி காத்திருக்க உபவாசம் இருங்க. உங்க சரீரத்தை ஒடுக்க உபவாசம் இருங்க. ஆமா, வீண் விரயங்கள், எதிர்பாராத செலவுகள், வியாதிகள், சத்துரு கொண்டு வர்ற நாச மோச வேலைகள் எல்லாத்துக்கும் விலக்கி விடுவிக்க மூன்று உபவாசம் மிக அவசியம், மிக அவசியம். உங்களுக்கும் சொல்ற உபவாசம் இருங்க. நீ மாம்சத்தை மேற்கொள்வீங்க, ஆவியில வளருவீங்க, மிக பிரயோஜனம்.